பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக போஸ்ட் ஆபீஸில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் செய்யப்படும் டெபாசிட்டுகளுக்கு அதிகபட்சமாக எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டி அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சேருவதற்காக பிப்ரவரி இருபத்தி ஒன்று, இருபத்தெட்டு, மார்ச் பத்து ஆகிய மூன்று நாட்கள் சிறப்பு மேளா சென்னை, அரக்கோணம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட தபால் ஆபீசுகளில் நடைபெறவுள்ளது. செல்வமகள் சேமிப்பு திட்டம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பெற்றோர் பாதுகாவலர் சேமிப்பு கணக்கை தொடங்கி ரூபாய் இருநூத்தி ஐம்பது முதல் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். ஆண்டுக்கு எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் வட்டி, வருமான வரியிலிருந்து விலக்கு உண்டு. பதினெட்டு வயதானதும் ஐம்பது சதவீதம் தொகையை எடுக்கலாம். திருமணத்திற்கு முன் கணக்கை முடிக்கலாம்.